நாம செபிக்கும் போது ஒரு சமாதானம், நாம பேசும்போது ஒரு சமாதானம், வசனம் கேட்கும் போது ஒரு சமாதானம், ஒரு உள்ளுக்குள்ள இருந்து ஒரு பூரிப்பு, ஒரு சந்தோஷம், ஒரு சமாதானம். அந்த வார்த்தை உள்ள இருந்து பேலன்ஸ் செய்து கொண்டிருக்கிற அந்த சமாதானத்தை காண முடியும். அல்லேலூயா. நாம ஏதாவது நம்முடைய ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறதான ஏதாவது தொழில் செய்யும் போது, வேலை செய்யும் போது, அல்லது நம்முடைய பிசினஸ் பண்ணும் போது, அல்லது நம்ம ஊழியத்தை செய்யும் போது, முதலாவது சமாதானம், இரண்டாவது பக்தி விருத்தி, மூன்றாவது கர்த்தருக்கு பயப்படுகிற பயம், நான்காவது பரிசுத்த ஆவியின் ஆறுதல். இவை நான்கும் நம்முடைய ஒவ்வொரு செயல்களையும் நடக்குதான்னு சொல்லி இந்த வேதத்தை வாசிக்கும் போது, இந்த பகுதியை நாம் வாசிக்கும் போது, ஐயோ இந்த காரியம் எல்லாம் நமக்குள்ள இருக்குதான்னு சற்று கூட நம்மை நாமே ஆராய்ந்து அறிந்து நமக்குள்ள அவைகளை வருவித்துக் கொள்வதற்கு தேவ சமூகத்துல முழங்கால் படியிட்டு, ஆண்டவரே இந்த சமாதானம், பக்தி விருத்தி, கர்த்தருக்கு பயப்படுகிற பயம், பரிசுத்த ஆவியின் ஆறுதல் நமக்கு உண்டாயிருக்கான்னு சொல்லி நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போமானால் அந்த ஆவியானவர் நமக்கு உதவி செய்வார். நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம் என்றால் ஆவியானவர் நமக்கு உதவி செய்வார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இயேசு நல்லவர். ஆகையினால நீங்களும் நானும் ஒவ்வொரு ஒரு சின்ன கூட்டம் என்றாலும் சரி, ஒரு வீட்டுல 4 பேர் 3 பேர் கூடி ஜெபித்தாலும் சரி, நாம கூடி உட்கார்ந்து பேசினாலும் சரி, குடும்ப காரியங்களை பேசினாலும் சரி, அல்லது ஏதோ மற்ற காரியங்களை பேசினாலும் சரி, அல்லது நம்முடைய மற்ற குடும்பத்தினுடைய விவாகரத்தை சில விவரங்களை பேசினாலும் சரி, அவைகள்ல முதலாவது சமாதானம் காணப்படுகிறதான்னு பார்க்கணும். ரெண்டாவது, அந்த பேசும்போது பக்தி விருத்தி இருக்கா, பக்தி பயம் இருக்கா, கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தோடு வார்த்தைகளை உச்சரிக்கும் போது இருக்குதான்னு சொல்லி நம்மை நாமே ஆராய்ந்து பார்க்கணும். மூன்றாவது பரிசுத்த ஆவியின், நான்காவது பரிசுத்த ஆவியின் ஆறுதல் அங்க இருக்கா. பரிசுத்த ஆவியானவர் அப்படி அந்த ஆறுதல் இருக்கும்போது அவர்களுக்குள்ள பேசுகிற ஒவ்வொரு ஒரு 4 பேர் 10 பேர் கூடி பேசும்போது வசனத்தையோ அல்லது குடும்ப காரியங்களையோ அல்லது மற்ற பிசினஸ் காரியங்களையோ பேசும் போது அங்க என்ன இருக்கும்னா, ஒருவருக்கு ஒருவர் புரிந்து ஆறுதலோடு ஒருவர் சொல்லுவதை ஒருவர் நிதானித்து கேட்டு அறிந்து அங்கே ஒரு சமாதானம் காணப்படும். பரிசுத்த ஆவியானவர் பேசும்போது இடைபடுவார் என்றால், அவருடைய ஆறுதல் அங்க உள்ள உலாவும் என்றால், அங்க பேசப்படுகிறவர்கள் ஒருவர் பேசும்போது ஒருவர் செவி சாய்த்து மற்றவர்கள் பதில அங்க சொல்லுவார்கள். அங்க பரிசுத்த ஆவியான ஆறுதல் இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம புரிந்து கொள்ள முடியும்.
பரிசுத்த ஆவியானவருடைய ஆறுதல் என்றால் அப்ப எப்படி இருக்கும் அப்படின்னா, அங்க பரிசுத்த ஆவியானவர் அங்க இருக்கிறபடினால் அங்க வேறு ஒரு காரியங்களை ஒரு சலனம் ஏற்படாது. அங்க அவர்கள் நடுவில, மனிதர்கள் நடுவில அங்க எப்படி இருக்கும் அப்படின்னா, வார்த்தைகளை நிதானித்து அறிந்து பேசும்படி கர்த்தர் உதவி செய்வார். அந்த பயபக்தி இருக்கிற அந்த இடத்துல அந்த மாதிரி வார்த்தைகள் காணப்படும். அந்த முகங்கள்ல ஒரு பக்தி காணப்படும். அவங்க பேசுகிற 4 பேரோ அல்லது 10 பேரோ கூடியிருப்போம் என்றால், 500 பேரோ எத்தனை பேர் கூடியிருப்போம் என்றாலும் அங்க பரிமாறும் போது ஆவியானவர் உள்ள இருக்கிறார் என்ற அந்த பக்தி ஒவ்வொருவருக்கிலும் காணப்படும். எல்லாவற்றிலும் காணப்படும். பார்க்க முடியும் பயபக்தி இருக்கிறது, தேவனுடைய ஆளுகை இருக்கிறது என்று பார்க்க முடியும். அப்படியான இன்றைக்கு ஆறுதல் ஆவியான், பரிசுத்த ஆவியின் ஆறுதல் இருக்கா? பரிசுத்த ஆவியானவருடைய ஆறுதல் நடக்குதா அப்படின்னு சொல்லி நம்ம உற்று நோக்கி கவனிக்க வேண்டும். நம்ம உற்று கவனிப்போமானால் ஆண்டவர் அதற்கு உதவி செய்வார். நம்ம உற்று கவனித்து.